Welcome to Sri Lakshmi channel. இது நான் வ- காய்கறி போட்ட வத்த குழம்பு வைக்க போகிறேன். அதுக்கு மண மணத்தக்காளி, கொத்தவரங்காய், சுண்டக்காய் எல்லாம் போட்டு வறுத்து எடுத்து வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் காய்கறிகளையும் போட்டு இந்த வத்த குழம்பு வைக்க போகிறேன். இப்போ புளித்தண்ணியை ஊற்றிக்கிட்டேன். ஒரு எலுமிச்சங்காய் அளவு புளி வந்து கரைச்சி தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் குழம்பு தூள் வந்து மூணு ஸ்பூன் போட்டிருக்கேன். இது நல்லா கொதிக்கட்டும். அதுக்கப்புறம் தாளித்து கொட்டி ப குழம்ப சேர்க்கலாம். மஞ்சத்தூள் போட்டுக்கிறேன், ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள். இப்போ குழம்பு நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கு. நம்ம அதை தாளிக்கலாம். இப்போ இப்போ குழம்ப தாளிக்க போகிறோம். எண்ணெய் ஊற்றிருக்கேன் கடாயில். இப்போ கடுகு உளுந்தம் பருப்பு, ஒரு ஸ்பூன் வெந்தயம் எல்லாம் போட்டு தாளிச்சுக்கிறேன். இப்போ கருவேப்பிலை போட்டுக்கிறேன். வெங்காயம் பூண்டு போட்டுக்கிறேன்.
சொல்லு. சும்மா.
இப்போ இதில் குழம்புக்கு கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் உப்பு போட்டுக்கிறேன். இப்போ குழம்பு நல்லா கொதிக்கட்டும். இப்போ ஒரு தக்காளி அடித்து வச்சுருக்கேன் மிக்சியில், அதை வந்து வதக்குறேன் நல்லா. இப்போ காய்கறி எல்லாம் போட்டிருக்கேன். முள்ளங்கி, உருளைக்கிழங்கு, கத்திரிக்காய் எல்லாம் போட்டு உங்கள்கிட்ட என்ன காய் இருக்கோ அதை வதக்கிக்கலாம். போட்டு வதக்கிட்டு இந்த குழம்போட சேர்த்துற வேண்டியதுதான். வதங்கிடுச்சு. இப்போ இதை வந்து குழம்புல சேர்த்துற வேண்டியதான். நம்ம வறுத்து வச்சுருக்க வத்தலையும் சேர்த்துற வேண்டியதுதான். குழம்புல போட்டுற வேண்டியது. மணத்தக்காளி எல்லாத்தையும் எல்லாத்தையும் நம்ம குழம்புல போட்டாச்சு. இதையும் இப்போ குழம்புல போட போகிறோம். இப்போ காய் கொஞ்சம் வேகணும். வெந்தது எண்ணெய் பிரிஞ்சு வரும்போது ஆஃப் பண்ணிட வேண்டியதுதான். குழம்பு ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட்டு பார்க்கலாம்.